சிவன் கோயிலுக்கு செல்லும் பொழுது முதலில் நந்திதேவரையும் கடைசியாக சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும் என்பது ஏன் ஐயா?
சிவன் சன்னதிக்குள் நுழையும் முன்பு நந்தீஸ்வரரிடம் அனுமதி பெறும் வகையில் அவரை வணங்க வேண்டும். வழிபாட்டிற்கு பின்பு சண்டிகேஸ்வரர் சன்னதி முன் நின்று தீட்சை பெறாதவர்கள் சிவசிவ என்றும், தீட்சை பெற்றவர்கள் ஓம் நமச்சிவாயா என்றும் 3 முறை கூறி வணங்க வேண்டும். இவ்வாறு செய்தால் சிவனின் கணக்காளரான சண்டிகேஸ்வரர் சிவாலயம் வந்ததையே பதிவு செய்வார்கள்.
ஐயா, சிவன் கோயிலுக்கு செல்லும் பொழுது முதலில் நந்திதேவரையும் கடைசியாக சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும் என்பது ஏன்?
சிவாலயங்களுக்கு செல்பவர்கள் முதலில் நந்திதேவரையும் கடைசியில் சண்டிகேஸ்வரரையும் வழிபட்டு வந்தால்தான் சிவபலன் முழுமையாக கிடைக்கும். சிவ சன்னதிக்குள் நுழையும் முன்பு நந்திகேஸ்வரரிடம் அனுமதி பெறும் வகையில் அவரை வணங்க வேண்டும். வழிபாட்டிற்கு பின் சண்டிகேஸ்வரர் சன்னதி முன் நின்று தீட்சை பெறாதவர்கள் சிவ சிவ என்றும், தீட்சை பெற்றவர்கள் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.